வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா அடுப்பே இல்லாமல் ஒரு லட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அதே அளவு, எந்த அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே டம்ளரில் தான் அளக்கணும். ஜீனி ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளர் ஜீனி, ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை அப்படியே நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தேங்காய் பூ அரைச்ச மாவில் கலந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏலக்காய் தூள் இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த நெய் வந்துட்டு நானே வீட்டில் தயாரித்தது. இதை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுப்பே இல்லாத லட்டுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு லட்டு பிடிக்க வருதோ அந்த அளவுக்கு. நிறையா ஊற்றினோன்னா லட்டு குழ குழன்னு போயிடும். அதனால் கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கிட்டு அப்புறம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். நம்ம லட்டு பிடிக்க ஊரில் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு லட்டு பிடிச்சிக்கலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் நம்மளும் வேலைக்கு போய் களைச்சி வருவோம், நம்மளும் டயர்டாக தான் இருப்போம். அப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு இதெல்லாம் செய்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறப்போ உங்களுக்கு இது மாதிரி மிக்சியில் மட்டும் போட்டு அரைச்சி அப்படியே ரெடி பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கும் நல்லது, நமக்கும் டைம் சேவ் ஆகும். இதே மாதிரி லட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கு எந்த சைஸ் தேவையோ எந்த ஷேப் தேவையோ நம்ம உருண்டிக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். அது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள். பொட்டுக்கடலை கம்பல்சரி நம்ம வீட்டில் இருக்கும். பொட்டுக்கடலை எப்பயுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஜீனி இருக்கும். தேங்காய் பூவும் அதே மாதிரி. தேங்காய்லாம் இப்போ நிறைய கிடைக்கிது ஈஸியாக, அதையும் சமைச்சு பார்த்து. நெய் வந்துட்டு பார்த்திங்கன்னா நானே வீட்டில் தயாரித்த நெய். இதை பற்றி ஏதாவது நெய் தயாரிக்கிறது போடணும், வீடியோ போடணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் செஞ்சு போடுறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதே போலயே எல்லா உருண்டையும் உருட்டிட்டு பார்க்கலாம். ஒரு டம்ளரில் பார்த்திங்கன்னா இவ்வளோ லட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லட்டெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. Thank you for வாட்சிங்.